Hi friends, welcome to my channel. Today நம்ம எவ்வளோ ஈஸியாக chicken பிரியாணி ப்ரிப்பேர் பண்ணலாம்னு பார்க்க போகிறோம். தேவையான பொருட்கள் நான் 2 பேர்த்துக்கு செய்கிற அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக chicken, 2 வெங்காயம், 2 பச்சை மிளகாய், பட்டை, கிராம்பு, சோம்பு, பூண்டு இடித்து வச்சுருக்கேன். ஒரு சின்ன சைஸ் தக்காளி, ஒரு டம்ளர் அரிசி ஊற வச்சுருக்கேன். தேவையான அளவு புதினா. எல்லாமே கட் பண்ணி ரெடியாக வச்சுக்கிட்டோம்னா நம்ம ப்ரிப்பேர் பண்ண ஒரு 5 மினிட்ஸ் தான் ஆகும். குக்கர் நல்லா சூடு பண்ணிக்கலாம். தேவையான அளவு நெய் சேர்த்துக்கலாம். இல்லாட்டி பாதிக்கு பாதி எண்ணெயும் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கரண்டி ஆயில்னால் ஒரு கரண்டி நெய் சேர்த்துக்கலாம். இடித்த பூண்டு, சோம்பு, பட்டை, கிராம்பு சேர்த்துக்கலாம். இடித்து சேர்க்கும்போது அதனுடைய மனம் ரொம்ப சூப்பராக இருக்கும். 2 கட் பண்ண பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். 2 கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் சேர்த்ததுமே தேவையான அளவு கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் சேர்க்கும் போதே கல்லுப்பு ஆட் பண்ணிட்டோம்னா வெங்காயம் சீக்கிரம் வதங்கிரும். பிரியாணினா யாருக்கு தான் பிடிக்காது? கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் வதங்கும் போதே கொஞ்சமாக புதினா இலை சேர்த்துக்கலாம். ஃபைனலாக கொஞ்சம் புதினா போட்டுக்கலாம். இப்போது கட் பண்ணி வச்ச ஒரு குட்டி தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும். உங்களுக்கும் chicken பிரியாணி ரொம்ப பிடிக்கும்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் தக்காளி வதங்கிட்டு இருக்கும்போதே நம்ம சிக்கனையும் ஆட் பண்ணிக்கலாம். chicken நல்லா வதங்கியிருக்கு, பார்த்தாலே தெரியும். அரை ஸ்பூன் பிரியாணி மசாலா, அரை ஸ்பூன் காரத்தூள், அரை ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள். பச்சை மிளகாய் சேர்த்துருக்கனால நான் தூள்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். இதுவே காரம் கரெக்டாக இருக்கும். சிக்கனோடு சேர்ந்து மசாலா நல்லா வதங்கட்டும். பாருங்கள், நல்லா வதங்கிட்டுருக்கு. அரிசியை கழுவி தண்ணி வடிகட்டி வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் அரிசி தான் எடுத்திருக்கேன். இப்போ அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி ஒரு 5 நிமிஷம் வதக்கணும்னா இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் பிரியாணி.
பாருங்கள், லைட்டாக அந்த பபுள் வர ஆரம்பிக்குது பார்த்தீங்களா? அரிசி வதங்கிட்டுருக்கு. ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி நான் ஆட் பண்ணிக்கிறேன். 2 டம்ளர் தண்ணி சேர்த்தாலே கரெக்டாக இருக்கும். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் மூடி போட்டுக்கலாம். இந்த டைமில் கண்டிப்பாக நீங்கள் உப்பு செக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உப்புடைய அளவை செக் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிக்குது. ஃபைனலாக கொஞ்சம் புதினா சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டுக்கலாம். கரெக்டாக ரெண்டே ரெண்டு விசில் போதும். சூப்பராக பொல பொலன்னு briyani ரெடி ஆயிரும். உங்களுக்கு எந்த மாதிரி ரெசிபி வேணும்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கேட்குற ரெசிபிலாம் கண்டிப்பாக நான் வீடியோவாக போட ட்ரை பண்ணுறேன். 2 விசில் வந்துருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். விசில் அடங்கிருச்சு. பார்ப்போம் எப்படி வந்திருக்குன்னு. பார்த்தீங்களா, கரெக்டாக பொல பொலன்னு வந்திருக்கு. தண்ணி கரெக்டாக வைக்கணும். ஒரு டம்ளர் அரிசினா 2 டம்ளர் தண்ணி தான். அதுக்கு மீறி எக்ஸ்ட்ரா சேர்க்கவே சேர்க்காதீங்க. நீங்களும் இந்த briyani ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் ஒரு சூப்பர் ரெசிபியில் சந்திக்கிறேன். பாய்.